தேவியே சரணம் அம்மா. தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம். தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம். சங்கரியே தீர்ப்பாய் சங்கடம், சங்கரியே தீர்ப்பாய் சங்கடம், நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னிடம், நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னிடம். தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம். சங்கரியே தீர்ப்பாய் சங்கடம், நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னிடம், நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னிடம். தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம். அங்கையர்க்கன்னியே உனக்கு அனுதினம் பணி செய்யும் எமக்கு, அங்கையர்க்கன்னியே உனக்கு அனுதினம் பணி செய்யும் எமக்கு, மங்கள வாழ்வினை பெருக்கு, மங்கள வாழ்வினை பெருக்கு, எங்கள் மனதை நேர்வழியினில் இயக்கு, எங்கள் மனதை நேர்வழியினில் இயக்கு. அங்கையர்க்கன்னியே உனக்கு அனுதினம் பணி செய்யும் எமக்கு, மங்கள வாழ்வினை பெருக்கு, நாங்கள் எங்கள் மனதை நேர்வழியினில் இயக்கு, எங்கள் மனதை நேர்வழியினில் இயக்கு. தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம். சங்கரியே தீர்ப்பாய் சங்கடம், நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னிடம், நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னிடம். மங்கையர்க்கரசினி துணிந்து சென்று மகிஷனை கொன்று சினம் தணிந்து, மங்கையர்க்கரசினி துணிந்து சென்று மகிஷனை கொன்று சினம் தணிந்து, சிங்காரமாய் வெற்றி மாலை அணிந்து, சிங்காரமாய் வெற்றி மாலை அணிந்து, அடியார் சிரமம் தவிர்த்தாய் சிந்தை கனிந்து, அடியார் சிரமம் தவிர்த்தாய் சிந்தை கனிந்து.
மங்கையர்க்கரசியே நீ துணிந்து சென்று மகிஷனை கொன்று சினம் தணிந்து சிங்காரமாய் வெற்றி மாலை அணிந்து அடியார் சிரமம் தவிர்த்தாய் சிந்தை கனிந்து, அடியார் சிரமம் தவிர்த்தாய் சிந்தை கனிந்து. தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம். தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம். சங்கரியே தீர்ப்பாய் சங்கடம், சங்கரியே தீர்ப்பாய் சங்கடம். நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னிடம், நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னிடம். தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம். அங்கமெல்லாம் நகை பூட்டுவோம், உன்னை அலங்கரித்து ஆரத்தி காட்டுவோம். அங்கமெல்லாம் நகை பூட்டுவோம், உன்னை அலங்கரித்து ஆரத்தி காட்டுவோம். சங்கீதத்தை உன் முன் மீட்டுவோம், சங்கீதத்தை உன் முன் மீட்டுவோம். உன்னால் சாதித்து பேர் புகழ் ஈட்டுவோம், உன்னால் சாதித்து பேர் புகழ் ஈட்டுவோம். அங்கமெங்கும் நகை பூட்டுவோம், உன்னை அலங்கரித்து ஆரத்தி காட்டுவோம். சங்கீதத்தை உன் முன் மீட்டுவோம், உன்னால் சாதித்து பேர் புகழ் ஈட்டுவோம், உன்னால் சாதித்து பேர் புகழ் ஈட்டுவோம். தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம். தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம். சங்கரியே தீர்ப்பாய் சங்கடம், சங்கரியே தீர்ப்பாய் சங்கடம். நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னிடம், நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னிடம். தங்கப்பொன் மரகத மகுடம் அணிந்த தாயுன்னால் மறைந்திடும் கபடம்.